தினமும் தினமும் தான் குறளை படிச்சு தான் அறிவை நல்லா வளர்க்கணும். ஆளும் வளர்ந்து அறிவும் வளர்ந்து உயர்ந்த புகழை நீ அடைந்திடணும். தினமும் தினமும் தான் குறளை படிச்சு தான் அறிவை நல்லா வளர்க்கணும். ஆளும் வளர்ந்து அறிவும் வளர்ந்து உயர்ந்த புகழை நீ அடைந்திடணும். கல்வியின் சிறப்பை அறிந்து நீயுமே நாளும் நன்றாய் படித்திடணும். கற்றவர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பென்ற திருக்குறள் தானே சொல்லிடுதே. கல்வியின் சிறப்பை அறிந்து நீயுமே நாளும் நன்றாய் படிக்கணுமே. கற்றவர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பென்று திருக்குறள் தானே சொல்லிடுதே. தினமும் தினமும் தான் குறளை படிச்சு தான் அறிவை நல்லா வளர்க்கணும். ஆளும் வளர்ந்து அறிவும் வளர்ந்து உயர்ந்த புகழை நீ அடைந்திடணும். சொல்லில் இனிமை வேண்டும் என்றுதான் அதிகாரம் இனியவை குறள் சொல்லிடுதே. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். சொல்லில் இனிமை வேண்டும் என்றுதான் அதிகாரம் இனியவை குறள் சொல்லிடுதே. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். தினமும் தினமும் தான் குறளை படிச்சு தான் அறிவை நல்லா வளர்க்கணும். ஆளும் வளர்ந்து அறிவும் வளர்ந்து உயர்ந்த புகழை நீ அடைந்திடணும். முப்பால் என்ற அறம்பொருள் இன்பத்தில் எல்லாம் அடங்கி இருக்குதே. அதை அன்புடன் எடுத்து பண்புடன் படித்தால் எல்லாம் உனக்கு கிடைக்குமே. முப்பால் என்ற அறம்பொருள் இன்பத்தில் எல்லாம் அடங்கி இருக்குதே. அதை அன்புடன் எடுத்து பண்புடன் படித்தால் எல்லாம் உனக்கு கிடைக்குமே. தினமும் தினமும் தான் குறளை படிச்சு தான் அறிவை நல்லா வளர்க்கணும். ஆளும் வளர்ந்து அறிவும் வளர்ந்து உயர்ந்த புகழை நீ அடைந்திடணும். குறளின் வழியிலே நாளும் நடந்து நாட்டுக்கு நன்மை செய்திடணும். உனது செயல்களை எண்ணி எண்ணியே உன்னை பெற்றவர் உள்ளம் மகிழ்ந்திடணும். குறளின் வழியிலே நாளும் நடந்து நாட்டுக்கு நன்மை செய்திடணும். உனது செயல்களை எண்ணி எண்ணியே உன்னை பெற்றவர் உள்ளம் மகிழ்ந்திடணும். தினமும் தினமும் தான் குறளை படிச்சு தான் அறிவை நல்லா வளர்க்கணும். ஆளும் வளர்ந்து அறிவும் வளர்ந்து உயர்ந்த புகழை நீ அடைந்திடணும். தினமும் தினமும் தான் குறளை படிச்சு தான் அறிவை நல்லா வளர்க்கணும். ஆளும் வளர்ந்து அறிவும் வளர்ந்து உயர்ந்த புகழை நீ அடைந்திடணும்.